Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இந்த வின் வின் கம்பெனி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு இந்த நம்பர். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். ஏன்னா நம்முடைய ஃபேவரட் ட்ரானே சொல்லலாம். அந்தளவுக்கு தெளிவாக கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சூப்பராக வின்னிங் வரும். அதே மாதிரி நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து நிறைய பேர் என்னங்க இத்தனை நம்பர் கொடுக்குறீங்க, நான் அப்படிலாம் கொடுக்குறதில்ல. நாம் என்ன கொடுக்குறேன்னாவும் உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. நான் எப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு ஒன்று அஞ்சு நாலு ஏழு இந்த மேலே இருக்க நம்பர் தான் கொடுப்பேன், சரிங்களா? இது எதுக்காக இது நான் முழுக்க முழுக்க எதுக்காக நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி நம்பர்கள் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, சரிங்களா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம எதனால் அப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் என்னங்க இப்படி கொடுக்குறீங்க எனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க அப்படின்னா, நீங்கள் ஒரே விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கால்குலேஷன் மெத்தடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இப்போ ஒன்றா நம்பர் வருதுன்னா ஒன்றா நம்பர் மட்டுமே அந்த இடத்துல வருமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் கால்குலேஷனை போடும்போது இப்போ நீங்கள் ஒன்றா நம்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஒன்றா நம்பர் மட்டும் அந்த தேவை கிடையாது. அதோடைய பவர் நம்பர் என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த பவர் நம்பரும் சேர்ந்து தான் அங்கே வரும், இல்லைன்னா வராது. நீங்கள் ஒன்றா நம்பர் மட்டுமே காமிக்குது அப்படின்னா அதை மட்டுமே நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற அந்த ட்ரிக்கை நான் எடுக்கிறேன், எனக்கு வந்து ஒன்றா நம்பர் கிடைக்கிது, ஓகேங்களா? அந்த ட்ரிக்கில் எனக்கு ஒன்றா நம்பர் வந்து ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்குது. நீங்கள் வேறு ஒரு மெத்தடில் எடுக்கிறீங்க, அந்த இடத்துல ஏ போர்டு வந்து ஆறாம் நம்பர் காமிக்கும். இப்போ நீங்கள் எதை எடுத்துக்குவீங்க? நீங்கள் ரெண்டுமே ஒரே விஷயத்தான் காமிக்குது, மாற்றி காமிக்கல. ஏன்னா ஆறாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டும் ஒரே மாதிரியான வேல்யூ உள்ள நம்பர். அப்போ அதே மெத்தடை தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். அப்போது நம்ம ட்ரிக்குங்கும் போது நமக்கு என்ன கொடுக்குறோம், நம்ம ட்ரிக் எப்படி எடுக்கிறோம், நமக்கு நம்ம ஒரு கிலோ ஒரு ஒரு நம்பர் வந்து விழுகுது அப்படின்னா அந்த நம்பர் அந்த மூணு நம்பருக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுருப்போம். இந்த நம்பர் போட்டால் நம்ம அடுத்த ரிசல்ட்டில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதில் ஏ போர்டில் கிடைக்கிது, பி போர்டில் கிடைக்கிது, சி போர்டில் கிடைக்கிது அப்படின்னு நம்ம ஒரு ஒரு சார்ட் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அந்த சார்ட்டில் இருக்கிற அந்த ட்ரிக் மெத்தடை பயன்படுத்தி தான் நம்ம கொண்டு வரோம் இல்லையா? அதான் எப்பயுமே பேசிக்காக நான் மட்டும் கிடையாது, எல்லா கெஸ்ஸருமே அவங்க எப்படி ஏ போர்டு சி போர்டு எப்படி எடுத்து வராங்கன்னா அவங்க ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க, ஒரு கால்குலேஷன் மெத்தட் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் மோத்தோ டிவி அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு மாதிரி மெத்தடில் கணக்கு நிறையா சொல்லி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்தந்த நம்பர்லாம் போட்டு நாங்கள் எடுக்கிறோம், இந்தந்த நம்பர் நீங்கள் போட்டு பாருங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம கணக்குன்னு நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுப்போம் எப்பயுமே. இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு இந்த மாதிரி நம்பர்களை நம்ம கீ நம்பராக கொடுப்போம். அந்த மாதிரி கீ நம்பர் கொடுக்கும்போது அந்த கீ நம்பர் வச்சு எடுக்கும்போது நமக்கு கன்ஃபார்மாக அடுத்த வின்னிங் நம்பரில் நமக்கு ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் இருக்கும். அதுலேயே ஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட நம்பர் கொடுப்போம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஒன்பதாம் நம்பர்லேருந்து கீழே என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பருக்கு நம்ம வின்னிங் நம்பர் எடுக்கணும் அப்படின்னா நமக்கு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் ஒன்பது ஆறு ஆறு ஒன்பது நாலு நாலு, சரிங்களா?
அதே மாதிரி ஒன்பது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, தொள்ளாயிரத்தி பதினேழு, இந்த மாதிரி நம்பர்கள் நிறைய கொடுப்போம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விட சின்ன நம்பர், அதாவது ஒன்பது நம்பரை விட சின்ன நம்பருக்கான கால்குலேஷன் தான் நம்ம ஒன்பது நம்பரை வச்சு எடுக்கிறோம். அப்போது நம்ம வந்து இருக்கிற நம்பர்லேயே பத்து நம்பர், இப்போ எத்தனையோ நம்பர் இருக்குது. இதில் அந்த எல்லா நம்பரையும் விட நீங்கள் பார்த்தாலும் இப்போ ஒன்பதாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? நீங்கள் வந்து நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு இப்படி போட்டாலும் அதுவும் பெரிய நம்பர் தான். சரி, இதுதான் பெரிய நம்பர். இதை விட பெரிய நம்பர் கிடையவே கிடையாது இல்லைங்களா? இப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா இதே ரிப்பீட்டட் வரும். ஆனால் பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதுதான் பெரிய நம்பர், இருக்கிறதே பெரிய நம்பர், உலகத்திலே பெரிய நம்பர் இதுதான். ஏன்னா இதை தாண்டி வேறு நம்பர் கிடையாது. புரியுதுங்களா? நமக்கு மொத்தமாக பத்து நம்பரு, அந்த பத்து நம்பரில் இது வந்து பெரிய ஹையஸ்ட் நம்பர். இதை விட பெரிய நம்பர் ஏதாவது இருக்கா? இல்லை. இதை விட பெரிய நம்பர் என்ன என்ன நூறுங்கிறது பெரிய நம்பர் வருமா? கிடையாது. அது ஒன்று ஜீரோ ஜீரோ தான் இல்லையா? ஆனால் பெரிய நம்பர்னு பொதுவான பெரிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான். சரிங்களா? ஏன்னா மொத்தத்தில் ஒரு பெரிய நம்பர்னால் ஒரே சிங்கிளாக தனித்து நிற்கிறது தான் பெரிய நம்பர். சரிங்களா? தனியாக நிற்கிறது பெரிய நம்பர். இதே வந்து தனியாக வேறு ஏதாவது பெரிய நம்பர் இருக்கா? இல்லை. அடுத்தது போட்டால் ஜீரோ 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 இப்படி போட்டால் தான், அதுக்கு பக்கத்தில் துணையை போட்டால் தான் அது பெரிய நம்பர். ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து தனிப்பட்ட முறையில் தனித்து நிற்கிற ஒரு பெரிய நம்பர். அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ கணக்குல சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு அது புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா காரணம் என்னென்னா, மற்றதெல்லாம் வந்து கூட சேர்ந்தால் தான் அதுக்கு வேல்யூ ஏறும். ஆனால் இது தனிச்சுனாலே அதுக்கு வேல்யூ இருக்கும். இதை இதே வந்து நீங்கள் வெறும் ஒன்றாம் நம்பர் மட்டும் போட்டுட்டு இது பெரிய நம்பர்னு சொன்னால் ஏற்றுக்குவோமா? இது கூட ஒரு ஜீரோ சேர்த்தா தான் இதை ஏற்றுக்குவோம் பெரிய நம்பர்னு ஏற்றுக்க முடியும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது கூட நீங்கள் எதையுமே சேர்க்க வேண்டாம். இது பெரிய நம்பர், எல்லாத்த விட பெரிய நம்பர். இதை எல்லாத்த விட இது பெரிய நம்பர். மற்றதெல்லாம் வந்து இது கூட ஒன்று சேர்த்தா தான் பெரிய நம்பராக மாறும். ஆனால் இது எப்பயுமே பெரிய நம்பர் தான். சரிங்களா? அதனால் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் ஒன்று உன்னோட இன்னொன்று வேல்யூ ஏற்றினா மட்டும்தான், ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணால் மட்டும்தான் இது பெரிய நம்பரு. ஆனால் இது அப்படி கிடையாது. எல்லாத்துக்கும் பெரிய நம்பர் இதுதான். இப்போ இதுதான் பிரதானமான நம்பர். மொத்த நம்பருக்குமே நீங்கள் வந்து இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? இது வரைக்கும் பார்த்துருக்க எல்லா நம்பர் ஒரு கோடியாக இருந்தாலும் சரி, ரெண்டு கோடியாக இருந்தாலும் சரி, ட்ரில்லியனாக இருந்தாலும் ட்ரில்லியனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பெரிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பது நம்பர் தான். இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லா நம்பருமே, மற்றது எல்லாமே சின்ன நம்பர் தான். அது கூட வேல்யூ சேர்க்காத வரைக்கும் அது சின்ன நம்பர் தான். சரிங்களா? ஆனால் இது வேல்யூ சேர்த்தாலும் இது பெரிய நம்பர் தான், வேல்யூ சேர்க்காட்டினாலும் இது பெரிய நம்பர் தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுதான் பிரதானம். இதை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ இதை வச்சு கொண்டு வரும்போது நமக்கு என்ன வரும் அப்படின்னா ரெண்டு நம்பர், அதாவது நமக்கு இதுக்கு இப்படி வந்துச்சு அப்படின்னா இப்போ இந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்கிற நம்பர் போட்டு எடுக்கிறோம்னா இப்போ நமக்கு என்ன காமிக்கும்? இப்போ வந்து எனக்கு வந்து ஏ போர்டு ஆறுன்னு காமிக்குதா? ஆறாம் நம்பர் கொண்டு வருவேன். ஆனால் இது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு மட்டுமா இருக்கும்? இல்லை. அப்போ ஒன்றாம் நம்பரும் இருக்குது இங்கே. சரிங்களா? இப்போ ஆறுடைய பவர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. அப்போ நம்ம அதையும் எடுத்துக்கணும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய கணக்கில் எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுடைய கணக்கில் ஏதாவது இந்த மாதிரி கணக்கு நீங்கள் மாற்றி போடும்போது நான் வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்கிற அந்த மெயின் நம்பர் வச்சு கணக்கு வைக்கிறேன். நீங்கள் ஏதாவது மாற்றி வச்சுருந்தீங்கன்னா மாற்றி ஏதாவது சில பேர் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த கணக்கு போடுவீங்க, இந்த மாதிரி போடுவீங்க, ஃபுல் டிஜிட் போடுவீங்க, இப்படி இப்படி போடுவீங்க. இப்படி போடுறப்ப நாம் வந்து கணக்கு என்ன, நான் என்ன கணக்கில் போடுவேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நமக்கு kerala lottery நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு நம்பர் பாருங்கள், இங்கே வந்து பெரிய நம்பர், இங்கே வந்து சின்ன நம்பர் வந்துருச்சா, நாலை விட பெரிய நம்பர் வந்துருச்சா, அப்போ அஞ்சை விட சின்ன நம்பர் வந்துருச்சா. அப்போ நமக்கு ஒரு ஒரே மாதிரி நம்பர் கிடைக்கிறது இல்லை. அப்போ ஒன்று மேலே கீழே ஒன்று மேலே கீழே வருது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு தான் நாம் என்ன பண்ணுவோம், இந்த கணக்கை வந்து கரெக்டாக நம்ம நிவர்த்தி பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்பது ஆறு ஆறுன்னு போடுவோம், இல்லை ஒன்பது ஆறு எட்டுன்னு போடுவோம், இல்லை ஒன்பது ஆறு ஒன்று ஏழுன்னு போடுவோம். சரிங்களா? இந்த மாதிரி போடும்போது இந்த வேரியேஷன் வந்து கொஞ்சம் மாறி வரப்போ உங்களுக்கு எக்ஸாக்டாக நம்பர் அடுத்த நம்பர் ஆல் போர்டில் நமக்கு ஒரு நம்பர் கிடச்சிரும். அதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறோமே தவிர நீங்கள் உங்களுக்கு இத்தனை நம்பர் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் கொடுக்கல. நான் எக்ஸாக்டாக என்ன சொல்லுவேன்னா எனக்கு ஒன்று நாலு ஏழு ஒன்று அஞ்சு நாலு ஏழு இந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் எதுவும் இந்த நம்பர் மாறி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குங்கிறத நான் சொல்லுவேனே தவிர உங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா நம்பர் கொடுக்க மாட்டேன். அதனால தான் நம்ம எப்போ கொடுத்தாலும் ஆல் போர்டு என்னுடைய நம்பர் இதுதான், என்னுடைய நம்பர் இதுதான் கொடுப்பேன். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, அறுநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஆறு, ஐநூற்றி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துருங்க. Pending number most of the time நமக்கு வரணும். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பெண்டிங் நம்பர் அதிகமாக நின்றுச்சு. போன மாதத்தை விட இந்த மாதம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஏன்னா இருபத்தி ஒன்று பாருங்கள், ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது, பி போர்டில் பத்து நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி எல்லா போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது, ஒன்பதாம் நம்பரை தவிர மற்ற எல்லா போர்டுமே நமக்கு ஏதாவது ஒரு போர்டு பெண்டிங்கில் நின்றுட்டே தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி நாலாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் நாலு அஞ்சு. அதே மாதிரி ஒரு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் பத்தொம்பது, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. ஆனால் அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பத்தொம்போது. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் இருபத்தெட்டு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, எட்டு, சி போர்டில் உங்களுக்கு எட்டு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பத்தொம்பது நாள் இருக்குது. ஆனால் எல்லா போர்டும் பெண்டிங் இருக்குது ஒன்பதாம் நம்பரை தவிர. இதை தான் நம்ம கணக்கில் கொண்டு வரோம். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தல. என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏழு நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் இன்னைக்கு கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அதை கொடுத்துருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி எழுபத் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, உங்களுக்கு ஜீரோ அறுபத்தி நாலு, ஜீரோ சாரி அறுநூற்றி நாலு, ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஆறு, நூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி ஏழு, நூற்றி அறநூற்றி பத்தொம்போது. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதில் வந்து எனக்கு சில சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வருதுங்க இன்றைக்கும் நமக்கு. நேற்று எப்படி நம்ம ஒன்றாம் நம்பர் ஆல் போர்டில் வரும்னு சொன்னோமோ அதே மாதிரி இன்றைக்கி பேசிக்காக ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குதுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஏ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பட்டிருக்கு. அது இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். சேம் டைம் அப்படி கூட அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஆடிடுவாங்க, அந்த டைம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு, அதே மாதிரி நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சு ஐம்பது எழுபத்தி அஞ்சு நாற்பத்தி சாரி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி நாலு அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு. சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பரும் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் தெரியுது. ஏழாம் நம்பரை விட ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாக தெரியுது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் வரக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது. சரிங்களா? இப்போ வந்து ஒன்று ரெண்டு ஏழு இப்படி கூட வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, அப்படிலாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட எடுத்துங்க. ரெண்டாம் நம்பரும் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி ஒவ்வொரு டைம் வந்து ரெண்டு நம்பர் ஒட்டுக்கு கொடுத்துட்றாங்க. புரியுதுங்க? அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அந்த மாதிரி கொஞ்சம் விட வித்தியாசமான நம்பர் தான் இருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்றா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் செட் ஆகும், அஞ்சாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் செட் ஆகும். புரியுதுங்களா? அப்படி இருக்கிற டைமில் நமக்கு என்ன பண்ண முடியும்? ரெண்டுமே இங்கே பாருங்கள். நான் அஞ்சாம் நம்பருக்கு அதாவது பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிறது ரொம்ப அதிகமாக வரக்கூடிய நம்பர் தான். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டுங்கிறது அதிகமாக வரக்கூடிய நம்பர் தான். இல்லைன்னா இருக்க முடியாது. அந்த மாதிரி வந்து விழுந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அதனால தான் நம்ம இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.